வணக்கம் நண்பர்களே. வளவலன்னு சொல்லிட்டு வீடியோ லென்த்தாக இழுக்காமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல வர கருத்தை இனிமேல் நம்ம தெளிவாக கொடுக்க போகிறோம். அந்த வகையில் நாளைக்கு உமன்ஸ் ஐபிஎல் WPL வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ப்ரெடிக்ஷன் தான் இது. First match winner, previous year winner ஆர்சிபிக்கும் Gujarat Giants அணிக்கும் வந்து மேட்ச் வந்து நடக்குது. இதில் யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் யார் பெஸ்ட்டு பிளேயர்ஸ், இது போன்ற தகவல்கள் வந்து தரப்போகிறோம். வின்னர் ப்ரெடிக்ஷன் மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம். அதுக்கான தகவல்களை வந்து டெலிகிராம் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா GG Gujarat Giants win பண்ண வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக Beth Mooney, Laura Wolvaardt, Deandra Dottin, Harleen Deol, Ashleigh Gardner, Simran Shaikh, Priya Mishra, இந்த 7 பேர் சொல்லியிருக்கேன். இதில் எப்படியும் நாளைக்கு ஒரு பிளேயர் 2 பிளேயர் விளையாட மாட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த பக்கம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரில் Smriti Mandhana, Danni Wyatt Hodge, Ellyse Perry, Richa Ghosh, Shreyanka Patil, Kavya Ayesha, Renuka Singh இவங்களாம் சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் விசியா Beth Mooney, Ashleigh Gardner, Ellyse Perry, Richa Ghosh இவங்களாம் வந்து ட்ரை பண்ணலாம். மஸ்ட் பிக்கு பெத் மூனி, அப்புறம் எலிஸ் பெரி. ஓப்பன் லைனில் வந்து இவங்களை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல் வந்து ஒரு 10 ரன்னை கிராஸ் பண்ணிட்டா 30 ரன் அபோவ் வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இவங்களை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸ்கோர் வந்து 150 அபோவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இதான் நம்ம ப்ரெடிஷன். டீட்டெயிலாக லைவ் செக்ஷன் கனெக்ட் பண்ணுறோம். நாளைக்கு எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.